முடி கொட்டுவதை நிறுத்தி அடர்த்தியாக வளர செய்யக்கூடிய முத்திரைகள். prasanna முத்திரை, ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய எல்லா விரலையும் இப்படி மடிச்சு கொடுங்க. கட்டை விரலை மட்டும் நீட்டிட்டு இருக்கணும். நகங்கள் ஒன்னோட ஒன்று இப்படி தொட்டுக்கிட்டு உள்ளங்கையினுடைய அடிப்பகுதி ஒன்னோட ஒன்று தொட்டுக்கிட்டு இருக்கணுங்க. கட்டை விரலை நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. இந்த நகங்களை மட்டுமே உரசணும். இந்த லேசா உரசினாலே போதுங்க. பிருத்திவி முத்திரை, ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய மோதிர விரலும் கட்டை விரலும் தொட்டுக்கிட்டு இருக்கணுங்க. மீதி எல்லா விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. சூன்ய முத்திரை, ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய நடு விரல் கட்டை விரலுக்கு அடியில் வச்சுட்டு கட்டை விரலை அதுக்கு மேலே வைக்கணும். மீதி எல்லா விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. பிராண முத்திரை, ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய சுண்டு விரலும் மோதிர விரலும் கட்டை விரலை தொட்டுக்கிட்டு இருக்கணுங்க. மீதி ரெண்டு விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. சின் முத்திரை, ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் மொனை தொட்டுக்கிட்டு இருக்கணுங்க. மீதி மூணு விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. முத்திரைகள் எல்லாமே மடியில் இப்படி வச்சுக்கிட்டு செய்யலாம், இல்லை நடக்கும்போதும் செய்யலாங்க. 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் தினமும் செஞ்சுட்டு வரலாங்க. படிப்படியாக முடி கொட்டாமல் முடி நல்லா அடர்த்தியாக பளபளப்பாக வளருங்க.